வணக்கம் Anthonyin Alapparaigal. இதை வந்துக்கிட்டு மரிதாசு பிடிச்சிட்டு வந்தனால மரிதாசுக்கு இந்த மீன் மாலை வந்து பரிசளிக்கப்படுகிறது. மரிதாசுக்கு தான் இந்த மீன் மாலை இப்போ நம்ம போட்டோம்.
இது மீன் மேலே இல்லை, இது விஷ மீன். சோழி முடிஞ்சிருக்கு சொல்லி.
இது வந்து கெழுது, கடல் கெழுது. இந்த கெழுதை தான் நம்ம இப்போ என்ன செய்ய போறோம்னா அவிச்சு கஞ்சி குடிக்க போறோம். இந்த மீன் அவிச்சா ஒரு வேற லெவல் டேஸ்டா இருக்கும். அதாவது ஒரு சில மீன் ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு வித்தியாசமான டேஸ்ட் கொடுக்கும். இதை குழம்பு வச்சாவோ பொரிச்சாவோ நல்லா இருக்காது.
ஹலோ, இது அவிச்சா நல்லா இருக்கும், குத்துனா சோழி முடிஞ்சு போகும்.
அதான் அதான் குழம்பு வச்சாவோ பொரிச்சாவோ நல்லா இருக்காது. அவிச்சா பயங்கரமா இருக்கும். மஞ்சள் ஊற்றி அவிச்சா பயங்கரமா இருக்கும். ஏன்னா இது அவியல் மீன். இப்போ கட்டாவை சுட்டா நல்லா இருக்குன்னு சொல்லுவோம், வே சி வஞ்சரத்தை குழம்பு வச்சா பயங்கரமா இருக்குன்னு சொல்லுவோம். இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகத்துக்கு பேர் போன மீன் மாதிரி கெழுது அவியலுக்கு பேர் போன மீன். இந்த அவியலுக்கு பேர் போன மீனை காலையிலேயே தூண்டில போட்டு பிடிச்சி இன்னைக்கு அதை அவிச்சு கஞ்சி குடிக்க போறோம். ரொம்ப நாளாச்சு கஞ்சி குடிச்சு. இந்த வெயிலுக்கு இதமா பயங்கரமா கஞ்சி வேட்டையாட போறோம். எவ்வளவு மீன் இருக்கும் பாருங்க, நல்லா பயங்கரமா மாலை மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம், மீன் மாலை மாதிரி. இந்த மீன் மாலையை தான் இன்னைக்கு சமைக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த மீன் பார்த்தீங்கன்னா குழம்பு வைக்கிறத விட பொரிக்கிறத விட அவிய அவிச்சு சாப்பிட்டா வேற லெவல்ல இருக்கும். அதோட முள், இந்த முள் குத்துச்சுன்னா பரலோகம் தான். நான் ஏன் இப்படி அலசுறேன்னு பார்க்குறீங்களா? இந்த முள்ளுல வந்து முள் ஒரு மூணு முள் இருக்கு. அந்த முள்ளு குத்துச்சுன்னா போய் பரலோகம் பரலோகம் தான். அதனால இந்த மாதிரி அலசி
இப்போ வந்துக்கிட்டு நம்ம இதை ஆய போறது கிடையாது, அப்படியே அவிச்சு எடுக்க போறோம். ஏன்னா அந்த மீனை நாங்கள் அவியல் கடல் மேலே அவிக்கும் போது வெட்ட மாட்டோம், அப்படியே அவிச்சு எடுப்போம்.
அவ்வளோதான். இப்படி மாலையை போட்டுறாங்க. நல்லா ரெடி.
இப்போ மீனை அலசியாச்சு. கொஞ்ச நேரம் இருக்கட்டும், நம்ம அடுப்பை பற்ற வச்சு ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை போட்டு அவிச்சு கஞ்சி குடிக்கணும்.
அடுப்பெல்லாம் ரெடி ரெடி பண்ணி வச்சு இப்போ நம்ம பற்ற வச்சுக்கிறோம். காற்று உரமாக நிற்கிறதுனால கண்ண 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 கண்ணன்னு பொடிக்குன்னு பார்த்தா சீக்கிரமாக இருக்கு.
ஒன்று வெள்ளைப்பூடு ம் சட்டி தூக்கி இது தண்ணி.
தண்ணி இல்லை, அப்படி நல்லா தான் இருக்கும். அப்படியே அழுத்தீங்களா? தண்ணி நல்லா தானே இருக்கும். நல்லா அலசுனது தான் தண்ணி மட்டும்.
ஏய் மீன் துடிக்கிறா, ஏய் மீன் துடிக்கிறா. இந்த நேபாள்காரங்க வீடியோ போடுவாங்க, செத்து நாரி போன மீனை.
இது ரெண்டு மூணு சின்ன வெங்காயம் ஒரு தக்காளி எடுத்து மிக்சியில் மிக்சியில் அரைச்சிட்டு வச்சு விடு.
வெள்ளை போடு, வெள்ளை போடு
என்ன அது வெள்ளை
வெள்ளைப்பூடு.
எங்கள் சமையலே தனியாக இருக்கு.
போடா.
வயாசு கொஞ்சம் மஞ்சள் எடுத்துட்டு வா.
ம் மஞ்சள் தூள் கீழே வருமே.
போதும்.
இது நிறைய போடுறான்.
போட்ட போட்ட போட்ட. அடே என்னடா இவ்வளோ போடுற?
காணாதியா?
கையை விட்டு கலக்கி விடுங்கடா கொஞ்சம்.
ம், கையே கரண்டி தான் இருக்கு.
ம் பொடியில் மொத்த மொத்தமாக கிடக்குல.
அட பாவிகளே.
ம்
கொதிக்க ஆரம்பிச்சிட்டு தக தக தகன்னு.
தீ குறைக்கவா அப்படியே இருக்குமா?
இருக்கு இருக்கு இருக்கு.
பாயிண்ட் தானே குறையும். அதுக்கப்புறம் வாங்கிட்டே லூஸ் பண்ணுறதெல்லாம் இருக்குல்ல, லூஸ் ஆகி தானே கிடக்கு. ஆ.
டிரைவரா வந்திருக்கான் டிரைவர்.
ம்
இவன் என்னைய பண்றான், சும்மாவே இருக்கான்.
எட்டாம் மாதம் நினைப்பான்.
கடலுக்கு கிடலுக்கு ஏத்தி பழக்கலாம்ல.
கடல் போப்பான்.
ஏழுங்க எட்டாம் மாதம் போகிறான்டா வேலைக்கு.
வேலையே ரெடி ஆயிட்டு.
எங்க
எட்டாம் மாதம் வேலைக்கு போகிறான் இப்போ கோமித்திரண்டா.
என்ன இன்டர்வியூ? ஆமாம், இன்டர்வியூ முடிஞ்சிச்சு.
இந்த நீ முடிஞ்சிருச்சா?
ம்
இது கரையிறக்கு அரை மணி நேரம் ஆகும்.
அவசரப்பட்டு உட்காந்துட்டோம்டா.
கறந்ததுக்கு அப்புறம் கூடிடும்.
கூடி குடிக்க முடியாது.
அஞ்சு கிலோவா?
ஆமா, நான் சாப்பிட்ற வெண்பொங்கல் எப்படி இருக்கு தெரியுமா? விஷம் மாதிரி இருக்கு.
ம் ஐயா காலையிலேயே
காலையில இல்ல, மறந்து பேசாதீங்க, மத்தியானம் ஆயிட்டு.
என் மீன் பைவுல வாங்கிட்டு அதுக்கு மீன் மீனுக்கு ஆசை எங்க வாய்க்குல போகணும்.
இந்த முட்டை முட்டை மீன் முட்டை.
மீனுக்கு ஆசையா உங்க வாய்க்குள்ள போடுறதுக்கு.
ம் எங்க வாய்க்குல போனா வீடியோக்கு வரலாம்ல.
சரிதான்.
மீன் முட்டை, மீன் கறி, அந்த மீன் பாப்புலர் ஆகலாம்லையா?
வச்சு உனக்கு
வீடியோக்கு வந்து என்ன என்ன சொல்ற, ஃபேமஸ் ஆகும்ல மீன், அதுக்காண்டி தான்.
ம் ம் ஆமாம்
மறுபடி நானும் இன்ஸ்டாவில் ஃபேமஸ் ஆக போறேன்னு சொன்ன மாதிரி தான் இருக்கு.
மீன் சூப்பராக இருக்கு.
இதுதான் காட்டுவாசி சமையல். பார்க்குறதுக்கு கொஞ்சம் கொடூரமாக தான் இருக்கேன், சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கு.
சாப்பிட்றது சேம் கொடூரம் தான்.
அழகா இருக்கிற எதுவுமே நல்லா இருக்குன்னு அவசியம் கிடையாது, கொடூரமாக இருக்கிற எதுவுமே அசிங்கமாக இருக்குன்னு அவசியம் கிடையாது.
ஏடக்க மாதிரி.
ச்சே,
அழகுல வர்ற ஆபத்து இதுல வராது. சூப்பரா இருக்கு கெளுத்து மீன், அவியலுக்குமே பிறந்த மீன் இது. நாங்க இன்னைக்கு பிடிச்ச மீன். இந்த மீனை தின்னோம் இப்போ. இது நாங்க பிடிச்ச மீன், காலையில அவிச்ச மீன்.
தோசை கல்லில் போட்டால் பொரிச்ச மீன்,
சார்
மஞ்சள் போடலைன்னா இது ஒரு கவிச்ச மீன்.
தோசைக்கல்ல விட்டா பொரிச்சு மீன்.
தண்ணி ஊற்றுனா அது அவிச்ச மீன்.
மசாலா போட்டாலும் குழம்பு.
இந்த மாதிரி காலையில சிம்பிளா ஒரு மீன் அவிச்சு சாப்பிட்றதுல ஒரு சிம்பிளா தான் தெரியும். கிட்டத்தட்ட அடுத்து இதோட சிந்தனை இன்னும் ஒரு மாசத்துக்கு எப்படா இதே மாதிரி ரெடி பண்ணி சாப்பிடுவோம் சாப்பிடுவோமே தோணிக்கிட்டே இருக்கும். இந்த சாப்பாடோட பவர் அப்படி. மீன் அவிக்கலைன்னா இந்த ஜீவன் கீழே வந்துருக்காது.
ம்.
வா,
ஏன் சைனாவெல்லாம் உள்ள இறக்காதீங்க.
காலை சாப்பாடு வெற்றிகரமாகவும் திருப்திகரமாகவும் முடிஞ்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மரியாதை செஞ்சுருக்கலையா இங்கே மக்களே, பானை நிறைய வெயிட்டிங்கு.
நீங்கள் முடிஞ்சால் அதுக்கு
அது மரியாதை பார்க்க வச்சு கொடுத்தேன்னு நினச்சிடாதியா. டாடா பாய்.
நீங்கள் முடிச்சு முடிச்சு முடிக்க நான் அடுத்தேன்.